வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். மாசிமகம், மாசி மகத்தோடு வரக்கூடிய பௌர்ணமி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாசிமகம் கடலாடி அப்படின்னு சொல்லுவாங்க. கடல்ல நீராடி கடலினுடைய புனிதத்தன்மைக்கும் நம்மளுடைய புனிதத்தன்மைக்கும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் மாசிமகம். ஒரு அற்புதமான ஒரு திருநாள் அந்த நாள். அப்போ இந்த நாளில் நிறைய பேர் என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, அம்மா இந்த நாளில் நாங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு போகட்டுமா, இல்லை கடல் இருக்கக்கூடிய சந்நிதிகள் போகட்டுமா, இல்லை நாங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு போகணுமா, எந்த தெய்வத்தை நாங்கள் வழிபட்டால் நல்லது அப்படிங்கிற கேள்விதான் எல்லாருக்குமே இருந்தது. எப்பவுமே நம்ம மக்களுக்கு என்னன்னா, பொதுவான ஒரு விஷயங்களை பிரிதல் இல்லாமல் பார்க்கவே மாட்டோம். அன்னைக்கு என்ன பண்ணா நல்லது அதை மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் நினைக்கிறது என்னன்னா, உண்மையாக மனசுக்கு என்ன தோணுதோ, எந்த தெய்வத்தை பார்க்க தோணுது, எங்க வழிபாடு பண்ண தோணுது, அதை பண்ணா சிறப்பு அப்படின்னு நான் நினைப்பேன். இருந்தாலும் இதற்குரிய வழிமுறைகளை உங்களுக்கு சொல்றேன். அதாவது அன்றைய நாள்ல ஆன்மாக்களுக்கு பௌர்ணமியோடு சேர்ந்து, எப்பவுமே அமாவாசையில தான் நம்ம வழிபாடு ஆன்மாக்களுக்கு போய் பித்ரு தோஷத்துக்கு நம்ம போய் பண்ணுவோம். ஆனால் அன்றைக்கு பௌர்ணமியோ அமாவாசையும் கலந்த ஒரு அற்புதமான அந்த நாளில கண்டிப்பாக பித்ருக்களுக்கு நம்ம போய் சமர்ப்பணம் செய்யக்கூடியது செய்தால் மிக மிக சிறப்பு. அதே போல சிவ வழிபாடு, முருக வழிபாடு, அம்பாளனுடைய வழிபாடு, இப்படி எல்லா தெய்வங்களினுடைய வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொன்னா அந்த நாள் தான். ஆக நம்ம எங்க தான் போகலாம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு பிடித்தமான எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்திடம் போய் நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்தாலே அன்றைய நாளுக்குரிய புனித பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கடலாடி, அதாவது இந்த நாளுக்கு கடலாடின்னு சொல்லுவோம். கடல் சார்ந்து நீர் சார்ந்த இடங்களுக்கு ஏன் போறோம் அப்படின்னு கேட்டா, அன்றைக்கு வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம அமாவாசை, பௌர்ணமி இல்லை ஏதோ ஒரு நாட்கள்ல புனித நீராடுவதற்காக நம்ம நீர்நிலைகளை தேடி போறோம் இல்லையா? அப்படிப்பட்ட நீர்நிலைகளுக்கு புனிதம் தருவதற்காக, அதாவது அந்த நீர்நிலைகள் மோட்சம் அடைவதற்கான ஒரு நாள் அந்த நாள். நம்ம சிவபெருமான் எல்லாத்திற்குமான நாட்களை கொடுத்திருக்கிறார். அதே போலதான் மாசி மகத்தன்று அந்த கடலாடி நம்மளும் நீராடி நமக்கும் புனிதம் பெற்று அந்த நீராடக்கூடிய அந்த நீரும் புனிதம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் அந்த மாசி மகம். அதனால நீங்க எந்த விதமான சந்நிதிகளுக்கு மனதார நீங்க வழிபாடு பண்ண போனாலும் அன்றைக்கு இரட்டிப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? சரி, இப்போ நம்ம நாகபுரத்துல என்னம்மா வழிபாடு அப்படின்னு சொன்னா, நம்மளுக்கு அம்மாவினுடைய உத்தரவின் பேரில் ஐவிளக்கு பூஜை நடைபெற இருக்கு. இந்த ஐவிளக்கு பூஜை என்ன அப்படின்னா, ஒரு தாம்பாள தட்டுல 5 விளக்கேற்றி அந்த ஒவ்வொரு விளக்கையும் கையில் ஏந்தி 5 வகையான பிரபஞ்ச சக்திகளுக்கு உண்டான அந்த விளக்கை ஒவ்வொன்றாக எடுத்து நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம்னு அத்தனைக்கும் ஒவ்வொன்றாக அவர்களினுடைய மந்திரத்தை கூறி அந்த விளக்கை கீழே வச்சுடுறோம். அந்த 5 வகையான பிரபஞ்ச சக்திகளுக்கு உண்டான பூஜையை செய்து ஆன்மாக்களினுடைய பலத்தையும் 5 வகையான அந்த பிரபஞ்ச சக்திகளினுடைய இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய அத்தனை தெய்வங்களினுடைய அருளாசிகளையும் பெற்றுத்தரும் வகையிலே நமது நாகபுரத்திலே 5 விளக்கு பூஜை அன்றைக்கு நடைபெற இருக்கு. சிறப்பாக நடைபெற இருக்கு. அன்றைக்கு அன்னதானமும் இருக்கு.
எப்பவும் போல அன்னதானம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நாகபுரம் காலை முதல் மாலை வரைக்கும் இடைவிடாத தானங்கள் இருக்குது. அதே போல் வரக்கூடிய மக்களுக்கும் குறைவில்லாத அருளாசிகள் கொடுப்பதற்கு இங்கு சுயம்பாக எழுந்தருள் இருக்கக்கூடிய சுயம்பு நாகம்மாவும் சுயம்பாக அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகியினுடைய பரிபூர்ண அருளும் இங்கு நிறைந்து கிடைக்கும். இதுதான் நம்ம நாகபுரத்தில் நடக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள். சரி, இந்த மாசி மகத்தை நீங்கள் தவறாமல் கடைபிடிச்சு எந்தவித குறைபாடுகளும் இன்றி நிறைந்த நலன்களை நிறைவற்ற செல்வங்களையும் பெற்று அருளோடு ஆரோக்கியமாக வாழணும் என்ற நல்ல ஆசீர்வாதத்தோடு விடைபெற்றுக்கிற நன்றி, வணக்கம்.